உங்களுக்கு நான் திரும்ப திரும்ப நான் சொன்னதே கிளிப்பிள்ளை மாதிரி எலிமெண்ட்ரி ஸ்கூல் வாத்தியாருங்கிறனால ஒன்றாம் கிளாஸ் பையனுக்கு மாதிரி சொல்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறேன். உங்களுக்கு போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். வழியே இல்லைங்க. மனுஷங்கிட்ட யாருக்கிட்டையும் போய் முறையிடாதீங்க. சில நேரங்களில் சொன்னால் மனசு என்ன ஆகுது? ஆமாம், கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. அது நல்ல ஆளாக பார்த்து சொல்லுங்கள். நாலு வீட்டில் போய் சொல்கிற ஆளாக சொல்லிவிடாதீங்க. ஆமாம், அதுக்கு வேறு கண்ணு காது மூக்கு, ஐயோ எப்படியெல்லாம் ஜோடிக்க முடியுமோ அப்படியெல்லாம் ஜோடிக்கிறாங்கப்பா. ஆ, ரட்சிக்கப்பட்டவங்கள தான் நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நான் ரட்சிக்கப்படாதவங்களெல்லாம் சொல்லலை. ரட்சிக்கப்பட்டவங்க தான் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டாங்கன்னா அதுக்கு அப்படி கண் வச்சு காது வச்சு அப்படியே மேக்கப் பண்ணுவாங்க பாருங்க. அவ்வளோ மேக்கப் பண்ணி அது என்ன பண்ணுறாங்க, வெளியே கொண்டு போய் பிரபலப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி ஆளுகிட்டெல்லாம் தயவு செஞ்சு என்ன பண்ணாதீங்க, சொல்லாதீங்க. ஆமாம், நான் சொல்கிறேன், யாருக்கிட்டையும் சொல்லாதீங்கங்க. நானும் நல்லவன் இல்லை. சோத்திரம் அல்லேலூயா. அவர் ஒருத்தர் தான் நல்லவர். அவர் ஒருத்தர் தான் தீர்வு கொடுக்க முடியும். ஆகவே உங்கள் கண்களை அவருக்கு நேராக ஏறெடுங்கள். அல்லேலூயா. சரி, இப்போ ஏறெடுக்கும்போது நடக்கிற ஒரு சம்பவத்தை பாருங்களேன். நான் புரிஞ்சுக்கொண்ட விதம், என் கூட கர்த்தர் உணர்த்தின எனக்கு ஒரு விஷயத்தை இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன். நான் 8வது வசனத்தில் வாசிங்க, 7வது வசனத்துலேருந்தே வாசிங்களே மறுபடியும்.
கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசி
நியாயாதிபதிகள் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலேருந்து வாசிப்போம்.
இஸ்ரவேல் புத்திரர் மீதியானியர் நிமித்தம் கர்த்தரை நோக்கி முறையிட்ட போது,
புத்திரர் எப்போ செபித்த போது, சொல்லுங்க, என்ன பண்ணும்போது?
ஜெபிக்கும்.
ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் என்ன செய்வார்?
கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அவர்களிடத்திற்கு அனுப்பினார்.
யார் அனுப்புனாருங்க? ஒரு மனுஷன் அனுப்புனார், தேவ மனுஷன் அனுப்புறார்.
தீர்க்கதரிசி.
சொல்லுங்க,
தேவ.
எல்லா நேரங்களையும் ஒரே மாதிரி கர்த்தர் கிரியை செய்ய மாட்டார்.
மாட்டார்.
நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க நாம கத்துக்கிற ஒரு பாடம், இங்க ஒரு பாடத்தை கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஜெபம் பண்ண உடனே கர்த்தர் ஜெபத்துக்கு என்ன பண்ணியிருக்கணும்?
பதில்
பதில் கொடுத்துருக்கணும். அதுதானே நியாயம். என்ன வடிவமா? ஜெபம் பண்ணா கடவுள் என்ன பண்ணணும்? பதில் தரணும், பிரச்சனையை மாற்றணும். ஆனால் சில நேரங்களில் கர்த்தர் அப்படி செய்ய மாட்டார்.
செய்யறதில்லை.
குருடன் கண்ணு திறக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா எச்சையை தொட்டு சேத்துல குழப்பி அவன் கண்ணில் பூசி சீலோவங்குளத்தில் போய் என்ன செய்ய, கழுவு அப்படிங்கிறார்.
கழுவு.
அவன் கழுவுனாலும் சுகமாகறான். ஒரு சிலருக்கு என்ன பண்ணுறாருங்க, தொட்டு சுகமாக்குறார்.
தொட்டு
குஷ்டரோகி வர்றாங்க, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குங்கிறார்.
சுத்தமாக
எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக்குங்கிறார்.
சுத்தமாக.
அப்புறம் இன்னொரு குஷ்டரோகி கொஞ்சம் குரூப்பாக வர்றாங்க. அவங்கள என்ன சொல்கிறாரு? உங்களை போய் ஆசாரியருக்கு காண்பீங்க போங்கங்கிறாரு.
காட்டு
அவங்கள சுகமாக்கல, போய் ஆசாரியனுக்கு காண்பி.
காட்டு
போகிற வழியில் அவங்க என்ன செய்கிறாங்க? அதுவும் குஷ்டரோகம் இதுவும் குஷ்டரோகம் தான்.
சுகமாயிராங்க.
ஆனால் சுகமாக்கின விதம் வேற.
வேற வேற
ஆமாம், கட்டில் கடையாக கிடக்கிறான் ஒருத்தன், 4 பேர் தூக்கி கொண்டு வந்து என்ன செய்கிறாங்க?
இறக்குறாங்க.
இறக்குறாங்க. என்ன சொல்கிறாரு? உன் பாவங்கள் உனக்கு, யாருக்கிட்டையும் அப்படி சொல்லலை, அவங்ககிட்ட மட்டும் என்ன சொல்கிறாருங்க? உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்க, பாவத்தை மன்னிக்கிறாரு, அப்புறம் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போங்கிறாரு.
மன்னிக்கப்பட்ட எடுத்துக்கொண்டு
அதே மாதிரி ஒருத்தன் பெதஸ்தா குளத்தண்டையில் படுத்து கிடக்கிறான். அவங்ககிட்ட போய் உன் பாவம் மன்னிக்கப்பட்டதுன்னு என்ன செய்யல, சொல்லல.
சொல்லல.
எடுத்தோடனே என்ன பண்ற? நீ சுகமாக வெறும் பாருங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் கடவுள் எப்படி செய்யறாருங்க.
ஒவ்வொரு மாதிரி
அதனால நீங்க ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் நம்ம வேதத்தை என்ன பண்ணிக்கணும், நம்ம கூட எப்படி செயல்பட போறாருங்கிறத கற்றுக்கொள்ளணும். இங்க கவனிங்களே, இங்க வந்து என்ன பண்றாரு? ஒரு தீர்க்கதரிசி என்ன பண்றாருங்க? அனுப்புறாரு.
அனுப்பினார். அவன் அவர்களை நோக்கி, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நான் உங்களை எகிப்திலிருந்து வரவும்
அவன் அவர்களை நோக்கி என்னவென்றால், உங்களை எகிப்திலிருந்து வரவும்
அடிமைத்தன வீட்டிலிருந்து புறப்படவும் செய்து
அடிமைத்தன வீட்டிலிருந்து புறப்படவும் செய்து எகிப்தியர் கையினின்றும்
எகிப்தியர் கையினின்றும் உங்களை ஒடுக்கின யாவருடைய கையினின்றும்
உங்களை ஒடுக்கின யாவருடைய கையினின்றும் உங்களை ரட்சித்து
உங்களை இரட்சித்து அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி
அவர்களை உங்களுக்கு முன்பாக துரத்தி
அவர்கள் தேசத்தை உங்களுக்கு கொடுத்து
அவர்கள் தேசத்தை உங்களுக்கு கொடுத்து
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும்
நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்றும்
நீங்கள் குடியிருக்கும் அவர்கள் தேசத்தில் உள்ள எமோரியருடைய தேவர்களுக்கு பயப்படாதிருங்கள் என்றும் உங்களுக்கு சொன்னேன். நீங்களோ என் சொல்லை கேளாதே போனீர்கள் என்கிறார்.
நீங்களோ என் சொல்லை கேளாதே போனீர்கள் என்றார் என்று சொன்ன. அவ்வளோதான் சொல்லிட்டு போகிறான். அவ்வளோதான் சொல்லிட்டு போகிறான். உங்களை விடுவிப்பேன், உங்களை காப்பாற்றுவேன், கிதியோனை நான் அனுப்ப போகிறேன் அப்படின்னாலாம் என்ன செய்யலைங்க கர்த்தருங்க சொல்லல. என்ன சொல்றாரு? நான் இவ்வளோ நன்மையை செஞ்சேன், நீங்க என்ன பண்ணாம போயிட்டீங்க. இப்போ என்ன பண்றாரு கடவுளே சொல்லுங்களேன். நொந்து போய் எங்க 7 வருஷம் சிறுமைப்படுத்தப்பட்டு 7 வருஷம் விளைச்சலெல்லாம் இழந்து வறுமைக்குள்ளே போய் படாத பாடுபட்டு இப்போ வேற வழியில் கர்த்தர் சொல்லியிருக்கிறார், மனம் திரும்பினா என்ன பண்ணுவேன் நான் ரட்சிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த ஆண்டவர்கிட்ட முறையிட்டா அந்த ஆண்டவர் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? வந்து குத்தி காமிச்சிட்டு இருக்கிறார்.
என்னங்க பண்றாரு? ஏண்டா உங்களை இப்படியெல்லாம் இருந்து நான் என்ன பண்ணேன், நான் கூட்டிக்கிட்டு வந்தேன், இப்படி அழைச்சிக்கிட்டு வந்தேன், நீங்கள் இப்படி நன்றி கெட்டவங்களா மாறி போயிட்டீங்க, என் பேச்ச என்ன பண்ணாமல் போயிட்டீங்க, கேட்காம போயிட்டீங்க. இப்போ நமக்கு மேலோட்டமாக பார்த்தா எப்படி தெரியுது? குத்தி காட்டுற மாதிரி தெரியுது. சில நேரங்களில் உங்களுக்கு கூட பிரசங்கத்தில் என்ன செய்யலாம், இப்படி வரலாம். இங்கே இல்லை, எங்கே போனீங்கனாலும் செய்தி எப்படி சில நேரங்கள் என்ன பண்ணும், வரும். அது ஆண்டவருடைய வேலை, அது மனுஷன் செய்கிற வேலை இல்லை. அப்படி மனுஷன் குத்தி காட்டினானா, நான் ஒரு வேளை உங்களை குத்தி காட்டுறேன் அப்படின்னு சொன்னால் நான் ஆண்டவருக்கு என்ன பண்ணணும், கணக்கு நான் கொடுக்கணும். இல்லை இது ஜேக்கப் தான் குத்தி காட்டுறாருன்னு சொல்லி நீங்கள் கோச்சிக்கிட்டீங்கன்னா விளைவு யாருக்கு? உங்களுக்கு தான். ஏன்னா ஆண்டவரே சில நேரத்தில் என்ன பண்ணுறாருங்க, சொல்லி காட்டுறாரு. நான் இப்படியெல்லாம் உங்களை வச்சிருந்தேன், ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, மறந்துட்டீங்க. எதுக்கு? உணர்வடைகிறதுக்காக, மனம் திரும்புதலுக்கான உணர்வடைவதற்காக கர்த்தர் அவர்கள் செய்த தப்பிதத்தை அவர்களுக்கு என்ன பண்றாருங்க, சுட்டி காட்டுகிறார். இப்போ இந்த ஜனங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னு அதை எழுதலை, ஆனால் உண்மையிலுமே அந்த ஜனங்க என்ன செய்திருப்பாங்க? நீங்கள் ரொம்ப நல்லவர்னு கேள்விப்பட்டோம், உங்க நோக்கி கூப்பிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, விடுதலை கொடுப்பீங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க எங்களை? நாங்கள் தான் அது உணர்ந்து தானே இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம், உங்ககிட்ட முறையிடுறோம். மறுபடியும் வந்து அதையவே என்ன செய்கிறீங்க? அதாவது நல்லா புரிஞ்சுக்குங்க, சில நேரங்களில் நாம் கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் பார்த்தீங்களா, ஏதாவது ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறோம் பார்த்தீங்களா, அது நம்ம மூலமாக இருக்கலாம், நம்ம சார்ந்தவங்க மூலமாக இருக்கலாம், வெளியிருக்கிறவங்க மூலம், எப்போ ஒரு மூலமாக நம்ம என்ன செய்யலாம், நம்ம ஏதாவது ஒரு வேதனையோ வியாதியோ பொருளாதார பிரச்சனையோ கஷ்டத்தையோ நாம் அனுபவிக்கும் போது உண்மையில் நான் சொல்கிறேங்க, நம்ம மனசு இன்னொருவரை தான் குற்றப்படுத்தும். எந்த நிகழ்வு எடுக்கட்டும், யாரையாவது ஒருத்தர் என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும் நம்ம மனசு. ஆமாவா இல்லையா? இது பேய். சத்தமாக சொல்லுங்க, உங்களுக்குள்ள என்ன இருக்குது? நான் சொல்லலை. இன்னொருத்தரை உங்களுக்கு வரக்கூடிய இடர்பாடுகள், துன்பங்கள், வேதனைகள், சஞ்சலங்கள், வருத்தங்கள், அது எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களைவோ அல்லது யாரைவோ நீங்கள் குறை சொல்கிறீங்கன்னு சொன்னால் உங்களுக்குள்ளே இருந்து செயல்படுகிறது என்ன ஆவி? பிசாசினுடைய ஆவி. பிசாசினுடைய ஆவி. ஏன்னா நாம் ரொம்ப யாருங்க, நான் ரொம்ப நல்லவன், மற்றவங்க எல்லாரும் யாருங்க? இந்த மனநிலை ரொம்ப மோசமான ஒரு மனநிலை. இந்த மனநிலை இருக்கவே கூடாது. தயவு செஞ்சு இது இருந்தீங்கன்னா தேவனிடத்திலிருந்து நீங்கள் ஆசீர்வாதத்தை பெறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இது தேவனுக்கு பிடிக்கவே பிடிக்காத ஒரு மனநிலை. யார் யார்கிட்ட இந்த மனநிலை இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் இப்போ கையெல்லாம் உயர்த்த சொல்லலை. உயர்த்த சொன்னாலும் நீங்கள்லாம் குறத்தனம் பிடிச்சவங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் கையை உயர்த்தி ஆமாம் எங்கிட்ட இருக்குதுன்னு சொல்லிடுவீங்களா? சொல்லிடுவீங்களா? யார் யாருக்குள்ளே இருக்குது பாருங்க. ஸோ கையை உயர்த்துங்க பார்க்கலாம். இருக்குது. இப்போ என்ன பண்ணிடணும்? இன்னையிலிருந்து யாரையும் குற்றப்படுத்தாதீங்க. எந்த விஷயத்துக்கும் யாரையும் என்ன செய்யக்கூடாது, குற்றப்படுத்தவே கூடாது. குற்றம் ஒருவேளை அவங்க மேலே இருந்தால் கூட நீங்கள் குற்றப்படுத்தக்கூடாது. ஏன் குற்றப்படுத்தக்கூடாது? குற்றப்படுத்துகிற அதிகாரம் நமக்கு இல்லை, நமக்கு இல்லை. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. குற்றப்படுத்துறதுக்கு தகுதி ஒரே ஒருத்தருக்கு தான் உண்டு. யாருக்கு தெரியுமா? எங்கள் அப்பா இயேசுவுக்கு. ஹல்லேலூயா. என்னை படைச்ச ஆண்டு அவர் ஒருத்தர் தான் குற்றமற்றவர், அவர் ஒருத்தர் தான் பாவமற்றவர், அவர் ஒருத்தர் தான் பரிசுத்தர். அப்போ அவர் மட்டும்தான் என்ன பண்ண முடியுங்க? விரல் நீட்ட முடியும். நீ செஞ்சது தப்பு அப்படின்னு நான் சுகந்தாவுக்கு நேராக விரல் நீட்டும் போது எனக்கு நேராக எத்தனை விரல் இருக்குது? 3 விரல் எனக்கு நேராக இருக்குது. 3 மடங்கு ஆக்கின எனக்கு. யோசிக்கிறது இல்லை. டபால் டபால் டபால்னு எதுக்கு சின்ன குழந்தைய கூட விடுறது இல்லைங்க நம்ம. அது ஒன்று பிறந்துச்சு பாரு. இந்த சனினால தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன வந்துச்சு? சண்டையே வந்துச்சு. ஆனால் உண்மை அதுவாக தான் இருக்கணும். ஆனால் நீங்கள் என்ன செய்யக்கூடாது? குற்றப்படுத்த கூடாது. குற்றப்படுத்துவது யாருடைய வேலை? ஓயாமல் குற்றம் சொல்லிக்கிட்டு இருக்கிறான் ஒருத்தன். ஆமாம் ஆமாம், நானும் பல தடவை நிறைய பேர்த்துக்கு சொல்லியிருக்கிறேன். பாத்ரூமில் லைட் ஆஃப் பண்ணாமல் இருந்தால் அது ஒரு பெரிய குத்தம். அது வந்து சொன்னா தான் மனசு என்ன ஆகுதுங்க? அப்படியே அப்படியே மனசு ஆறுதல் அடையுது. அதை ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டா முடிஞ்சு போச்சு வேலை. வந்தாலும் வந்து சொல்லிடுவோம் பாருங்க. அது வந்து ஏன்னா குற்றப்படுத்தியே ஆகணும். இது நமக்கு வந்து எப்படின்னா, நம்ம நியாயத்தை சொல்கிறோம், அவங்க செஞ்ச தப்பை தானே சொல்கிறோம். அப்போ தான் இன்னொரு முறை என்ன பண்ணுவாங்க, ஆஃப் பண்ணிட்டு வருவாங்க அப்படின்னு நினச்சிட்டு சொல்கிறோம். இல்லைங்க, அவங்க மறதி ஆஃப் பண்ணாமல் தான் வருவாங்க. நீங்கள் எத்தனை தடவை சொன்னாலும் அவங்க என்ன பண்ணிட்டு தான் வருவாங்க, ஆஃப் பண்ணாமல் தான் வருவாங்க. நீ தான் ஆஃப் பண்ணணும். கர்த்தர் ஒன்று தான் அதுக்கு அந்த இடத்துல அந்த வீட்டில் வச்சுருக்கிறாரு. அல்லேலூயா. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் என்ன பண்ணாதீங்க. நான் ஒரு சின்ன விஷயத்தை உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு பொருள் ஒருத்தர்கிட்ட கொடுக்குறீங்க, சரியாக வாங்காமல் கீழே தொப்புன்னு என்ன பண்ணிட்டாங்க, போட்டு உடச்சிட்டாங்க. உடனே என்ன சொல்லுவோம் நம்ம?
இதை வாங்குற கூட உனக்கு சத்து இல்லையா? ஏன் அது ஒழுங்காக கொடுக்கறதுக்கு உனக்கு சத்து இல்லையா? இப்படி நாம் என்ன பண்ணுறது இல்லை, நினைக்கிறதே இல்லை. நம்ம அவங்க கீழே போடுவாங்கிறது உனக்கு தான் அறிவாளியாச்சு இல்லை. அவங்களுக்கு தான் வாங்குறதுக்கு சத்து இல்லை, வாங்குறதுக்கு திறமை இல்லை, வாங்குறதுக்கு வியாக்கியானம் இல்லை, கீழே போட்டுட்டாங்க. ஆனால் நாம யாரு சொல்லுங்க? எந்த தப்புமே. அப்போ அவங்ககிட்ட ஏன் கொடுக்கணும் நீ? எவ்வளோ விஷயங்கள் நம்ம தப்பு பண்ணுறோம் தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? தெரியலையா? தெரியுது. ஆனால் நம்மளால் என்ன பண்ணிக்க முடியல, மாற்றிக்க முடியல. மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டீங்கன்னா கர்த்தர் ஆசீர்வாதம் வீட்டுக்குள்ளே வரும். ஹல்லேலூயா. இதுக்கு தான் கர்த்தர் வந்து அவங்க கூட பேசுகிறாரு. இதுக்கு தான் பேசுகிறார். கர்த்தர் பேசுகிறது எதுக்கு? நம்மை மாற்றுவதற்கு. ஹல்லேலூயா. நம்மளை குத்தி காட்டுறது எதுக்கு? நம்மை மாற்றுவதற்கு. ஆண்டவர் நம்முடைய தப்பை சுட்டி காட்டுவது எதற்கு? நம்மை மாற்றுவதற்கு. இப்போ ஆண்டவர் வந்து அதை செய்யாமையே சொல்லியிருக்கலாம், செஞ்சிருக்கலாம். ஆனால் இல்லை, வந்து அவர் பேசுகிறார். நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணீங்க, இப்படியெல்லாம் மறந்துட்டீங்க, நீங்கள் இப்படியெல்லாம் செஞ்சுருக்கீங்க, அதனால தான் இந்த உங்களுக்கு தண்டனை. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் சொல்ல வர்ற விஷயத்தை நல்லா நீங்கள் புரிஞ்சுக்குங்களே. உங்கள் வாழ்க்கையில் வர்ற பிரச்சனை எல்லாரும் அதுக்கு காரணம் மனுஷனாக இருந்தாலும் பின்னணி யார்? பிசாசு. பிசாசு. நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஓட்டை விட்டதுனால தான் என்ன இருக்குங்க, பிசாசு உங்கள் வாழ்க்கையில் உள்ள நுழைஞ்சு விளையாண்டுக்கிட்டு இருக்கிறான். இப்போ நீங்கள் ஆண்டவர்கிட்ட போகும்போது எப்படி போகணும்னா, நான் என்ன ஆண்டவரே பாவம் செஞ்சேன், இந்த ஊர் உலகத்தில் யாரும் செய்யாத பெரிய தப்பைவா நான் செஞ்சிட்டேன். இப்படியெல்லாம் போய் ஜெபம் பண்ணக்கூடாது. இப்படி ஜெபம் பண்ணுறதெல்லாம் நான் கேட்டிருக்கிறேன், என்கிட்ட பேசுறது என்ன பண்ணியிருக்கிறேன், நான் கேட்டிருக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய வாழ்க்கையில் நீ தவறு செய்து நீ சத்துருவின் கையில் பிடிக்க ஒப்பு கொடுக்கப்படும் போது ஆண்டவர் எப்படி ஜெபம் பண்ண சொல்லியிருக்கிறாருன்னா, ஆண்டவரே எனக்கு இது நேரிட்டதெல்லாம் நல்லது. என்னன்னு சொல்லணுமா? இது நியாயம். உம்முடைய பார்வையில் என்னது? என் பார்வையில் எனக்கு நியாயமா அநியாயமா இல்லை எனக்கெல்லாம் தெரியாது. யாருடைய பார்வையில் நியாயம்? உம்முடைய பார்வையில் இது நியாயம். நான் ஒத்துக்கிற ஆண்டவரே, ஆனால் என்னால் என்ன பண்ண முடியல, சகிச்சுக்க முடியல. என்னால் இதை என்ன பண்ண முடியல, தாங்க முடியலப்பா. உமக்கு வேணா நியாயமா இருக்கலாம், நீர் என்னை தண்டிக்கிறது உமக்கு நியாயமா இருக்கலாம், என்னை சிறுமைப்படுத்துகிறது உமக்கு நியாயமா இருக்கலாம்.
ஏன்னா என்னை நீர் நேசிக்கிறீர், அதனால் என்ன பண்றீங்க? என்ன தண்டிக்கிறீர். என்னை நீர் நேசிக்கிறீர், ஆகவே என்னை சிட்சிக்கிறீர். எனக்கு ஆண்டவரே நீ செய்வதெல்லாம் நியாயம். ஆண்டவரே தீமை இல்லை, நன்மைக்கு தான் செய்கிறீர். வேதம் அதனால தான் சொல்லுது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் அவரிடத்தில், சொல்லுங்க யாருக்குங்க? அவர் மேல அளவு கடந்த அன்பு உங்களுக்கு இருந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய தீமையா இருந்தாலும் அவரை பார்த்து என்ன தெரியுமா சொல்லுவீங்க? நன்மைக்கு ஏதுவா. நன்மை இல்லை, இதை நன்மைக்கு ஏதுவா நீங்க அனுமதிச்சிருக்கிறீங்க. இதுக்கு பின்னால எனக்கு ஒரு பெரிய நன்மை வரப்போகுது. ஆண்டவரே நீ நன்மை செய்கிற தேவன், நீ நன்மை செய்கிற தேவன், நீ நன்மை செய்கிற தேவன். சங்கீதக்காரன் சொல்றான், நான் சிறுமைப்பட்டது நல்லது. அது அவருடைய அனுபவம். என்னங்க? நான் சிறுமைப்பட்டது நல்லது. நான் சிறுமைப்பட்டதினால நான் என்ன ஆராய்ந்து பார்த்தேன், என்னோட தப்பிதத்தை நான் உணர்ந்தேன், என் கஷ்டத்துக்கு காரணத்தை நான் கண்டுபிடிச்சேன். அப்போ உங்க பிரமாணத்தை நான் என்ன பண்ணினேன்? கற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா. உங்களுடைய பிரமாணத்தை நான் என்ன பண்ணினேன்? நான் கற்றுக்கொண்டேன். ஹல்லேலூயா. சத்தமா. இப்போ ஆண்டவர் நமக்கு என்ன பண்றாருங்களா? அவரு சீர்படுத்தி, வசனத்தில் சொல்லியிருக்குது. ஆண்டவர் என்ன பண்ணுவாருங்களா? சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துகிறவர். முதல்ல சீர்படுத்துவார். நீ சீர்படும் போதே ஒத்துழைக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை ஸ்திரப்படுத்தவே முடியாது. இன்னைக்கு நிறைய நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஏன் ஸ்திரமா நிற்க முடியல தெரியுமா? சீர்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்றது இல்லை, இடம் கொடுக்கறது இல்லை. சீர்படுத்துறதுக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் என்ன சீர்படுத்துங்க, அப்புறம் ஸ்திரப்படுத்துங்க, அப்புறம் பலப்படுத்துங்க, அப்புறம் நிலைநிறுத்துங்க. இப்போ நம்ம அதை பேசிக்கிட்டு இருக்க முடியாது. நான் இந்த கடந்த இந்த நேற்றைய தினத்தில் நான் ஒரு வேதத்தை, ஒரு வசனத்தை வாசித்தேன். 1 ராஜாக்கள் புஸ்தகம் டக்குன்னு சொல்லி முடித்து நான் உங்களை ஜெபத்துக்குள்ளே நடத்த விரும்புகிறேன். 1 ராஜாக்களா 2 ராஜாக்களா? 2 ராஜாக்கள் புஸ்தகம்.
22ஆம் அதிகாரத்தை எடுக்கப்போம். வீட்டில் போய் நீங்கள் வாசிங்க. 2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை படிங்க வேகமாக சீக்கிரம்.
யோசியா ராஜாவாகிற போது 8 வயதாயிருந்து 31 வருஷம் எருசலேமில் அரசாண்டான்.
ஆ ம் ம் சரி. எத்தனை வயசில் ராஜாவாகிறாரு? ஆ ஹலோ, 8 வயசில் கர்த்தர் அவனுக்கு என்ன பதவி கொடுக்குறாருங்க? ராஜாவாகிற வாய்ப்பை கொடுக்குறாரு. அவர் என்ன செய்கிறார்? ரெண்டாவது வசனத்தில் பாருங்க.
அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து தன் தகப்பனாகிய தாவீதின் வழியிலெல்லாம் வலது இடதுபுறம் விலகாமல் நடந்தான்.
ம் வேக வேகமாக தொடர்ந்து வாசிங்க. ராஜாவாகிய யோசியாவின் 18ஆம் வருஷத்தில் ராஜா
யோசுவாவின் 18ஆம் வருஷத்தில் மெசுல்லாமின் குமாரனாகிய அத்சலாவியன் மகன் சாப்பான் என்னும் சம்பிரதியை கர்த்தரின் ஆலயத்துக்கு அனுப்பி, நீ பிரதான ஆசாரியனாகிய இல்க்கியாவின் இடத்தில் போய் கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்டதும் வாசல் காக்கிறவர்கள் ஜனத்தின் கையிலே வாங்கப்பட்டதுமான பணத்தை அவன் தொகை பார்த்து, பிற்பாடு அவர்கள் அதை கர்த்தருடைய ஆலயத்தின் வேலையை விசாரிக்கிறவர்கள் கையிலே கொடுத்து, அவர்கள் அதை கர்த்தரின் ஆலயத்தை பழுது பார்க்கிறதற்காக அதிலிருக்கிற வேலைக்காரராகிய தச்சருக்கும் சிற்பாசாரிகளுக்கும் கொற்றருக்கும் ஆலயத்தை பழுது பார்க்கும்படி வேண்டிய மரங்களையும் வெட்டின கற்களையும் வாங்குகிறதற்கும் செலவழிக்க வேண்டும்.
ம் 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 ம்
ஆகிலும் அந்த பணத்தை தங்கள் கையில் ஒப்புவித்துக் கொள்கிறவர்களோ காரியத்தை உண்மையாய் நடப்பிக்கிறபடியினால் அவர்களிடத்தில் அதன் காணிக்கை கேட்க வேண்டியதில்லை என்று.
சரி, இப்போது என்ன செய்கிறார் ராஜா? பதவிக்கு வந்து கொஞ்ச நாளில் என்ன பண்ண விரும்புகிறாருங்க? ஆலயத்தை செப்பனிட விரும்புகிறார். அப்படி செப்பனிடக்கான வேலை நடக்கும்போது அங்கே என்ன கிடைக்குதுன்னா, மோசே எழுதின நியாயப்பிரமாண புஸ்தகம் கிடைக்குது. நீங்கள் வீட்டில் போய் வாசிங்க. என்ன கிடைக்குதுங்க? நியாயப்பிரமாண புஸ்தகம். இதில் எல்லாம் இப்படி செய்யணும், இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு பல கட்டளைகளை படித்த உடனே ராஜா என்ன பண்ணான் தெரியுங்களா? வஸ்திரங்களை கிழித்து கொண்டான். ஏன் கிழித்து கொண்டான்? ரொம்ப நல்லவன். அந்த வசனம் அப்படிதான் சொல்லுது. ரெண்டாவது வசனத்தில் பாருங்க, அவன் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்து. கர்த்தரின் பார்வைக்கு அங்கு இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி செஞ்சாங்க? பொல்லாப்பானதை செய்தார்கள். இங்க ஒரு ராஜா என்ன செய்யறான்? செம்மையானதை செய்கிறான். சொல்லுங்க, ரெண்டு பேர்த்துக்கு வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். என்ன செய்யறான்? ஆனா இவன் கையில் இப்ப என்ன கிடைக்குது?
நியாயப்பிரமாண புஸ்தகம் கிடைக்குது. நியாயப்பிரமாண புஸ்தகம் கிடைச்சோன்னா அதை என்ன பண்றான்? முழுசும் படிக்கிறான், படிக்க வைக்கிறான், கேட்கறான். கேட்ட உடனே இப்ப நான் செம்மையா நடந்துகிட்டு இருக்கிறேன்னு, இதெல்லாம் உண்மையான செம்மை கிடையாது. என் வாழ்க்கையில என் ஜனங்க ஏராளமான இடத்துல என்ன பண்ணிட்டாங்க? கர்த்தருடைய கற்பனைகளை மீறிட்டாங்க அப்படின்னு அவன் என்ன பண்றாங்க? வஸ்திரங்களை கிழித்து கொண்டு தேவனிடத்தில் மனம் திரும்புகிறான். அல்லேலூயா. நீங்க வீட்டில் போய் வாசிங்க, நேராச்சு. மனம் திரும்புதல் அப்படி இருக்கணும். ஆனால் இன்னைக்கு நமக்கு மனம் திரும்புதல் எப்படி இருக்குது சொல்லுங்க? அவன் செம்மையா நடந்தவனே இருதயத்தில் என்ன பண்றாங்க? வாதிக்கப்படுகிறான். இன்னைக்கு நாம நம்ம இஷ்டம் போல வாழ்ந்துட்டு நமக்கு வசனம் வந்துச்சுன்னா நாம என்ன பண்றோம்? கோவிச்சுக்கிறோம். வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இப்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கலாம். மனம் திரும்புங்க தயவு செஞ்சு. அந்த அதிகாரத்தை போய் தயவு செஞ்சு படிங்க. ஆமாம், இது வரைக்கும் தாவீது கூட பஸ்காவை ஆசரிக்கல. என்னங்க, தாவீது கூட இருதயத்துக்கு ஏற்றவன்னு சொல்லியிருக்குது. ஆனால் இந்த உடன்படிக்கையெல்லாம் படித்து முடித்த உடனே என்ன பண்ணுறான்? ஐயோ, இவ்வளோ நாட்களா கர்த்தர் நியமித்த இந்த பஸ்கா பண்டிகையை, இந்த உடன்படிக்கையை நாங்கள் என்ன செய்யலை, ஆசரிக்க தவறி போயிட்டோமேன்னு சொல்லிட்டு எந்த ராஜாக்களின் காலத்திலும் நடைபெறாத அளவுக்கு பஸ்கா பண்டிகை மிக சிறப்பாக கொண்டாடினான் என்று சொல்லி வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு மனம் திரும்புதல் அந்த வசனத்துக்கு நேராக அவனுக்கு என்ன செஞ்சிச்சுங்க? வந்தது. கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோம். என்ன விளங்கிட்டீங்க? புரிஞ்சிச்சு உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள்ல இருந்து? யாரா ஒருத்தர் பேசுங்களே பார்க்கலாம். யாரு கூடவும் கர்த்தர் பேசலையா? யாரையும் நாம் குற்றப்படுத்தக்கூடாது. முதல் விஷயம். முதல்ல இருந்து வாங்க. மனுஷனுங்கெல்லாம் திருப்திப்படுத்துகிற மாதிரி வாழ வேண்டாம். கர்த்தரின் பார்வைக்கு செம்மையாக வாழுங்க. அப்புறம் நாம் என்ன பண்ணணுங்க? நிதானித்து கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுக்கணும். ஒருவேளை நம்ம சிக்கிக்கிட்டோம், தப்பு பண்ணிட்டோம், மீதியானியர்கிட்ட 7 வருஷம் அவங்க மாட்டின மாதிரி நாம் பிசாசுக்கிட்ட என்ன பண்ணிட்டோம்? நாமளோ நம்முடைய சந்ததியோ நம்முடைய குழந்தைகளோ பேர பிள்ளைங்களோ நம்முடைய வருமானமோ நம்முடைய சரீர சுகமோ என்ன பண்ணிக்கிச்சு? மாட்டிக்கிச்சு. இப்போ என்ன பண்ணணும்? அவரை நோக்கி பார்க்கணும். அவரை நோக்கி பார்த்த உடனே அவர் உடனே என்ன பண்ணிட மாட்டார்? எல்லா நேரங்கள்லையும் எல்லா சூழ்நிலைகளிலையும் எல்லா நாட்களிலும் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரே மாதிரி அவர் செயல்பட மாட்டார். என்ன பண்ணுவார்?
சுட்டி காட்டுவார், சீர்படுத்துவார். என்ன பண்ணுவாருங்க? சீர்படுத்துவார். ஹல்லேலூயா. ஆமாம், சீர்படும் போது நம்ம என்ன பண்ணணும்? உண்மையாக நம்ம வஸ்திரத்தை எல்லாம் கிழிக்கக்கூடாது. எதை கிழிக்கணும்? புதிய ஏற்பாட்டுக்குள்ளே வரும்போது இருதயத்தை கிழித்து கொண்டு திரும்புங்கள்னு சொல்லியிருக்குது. என்ன பண்ணணும்? ஆமாம் ஆமாம். தயவு செஞ்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன் திரும்ப திரும்ப. ஆமாம், நீங்கள் செய்கிற தப்பு சில நேரம் எனக்கு தெரியும். தெரிஞ்சு கூட நான் நேராக சொல்ல முடியாமல் என்ன பண்ணலாம்? மறைமுகமாக பிரசங்கத்தில் வரலாம். ஏன் நேற்று எங்கள் வீட்டுக்கு வந்தார், என்கிட்ட சொல்லலாமா, நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தார், அப்போ என்ன செஞ்சுருக்கலாம், சொல்லியிருக்கலாம்ல. அப்போ சொன்னால் நீ கேட்க மாட்டேன்னு நல்லா தெரியும். ஸோ நான் அப்படி சொல்கிற ஆள் இல்லை. ஒருவேளை அப்படி வந்தால் கூட நீங்கள் என்ன தான் பண்ணணும்? ஏற்றுக்கிட்டு மனம் திரும்புங்க, நல்லா இருப்பீங்க. ஹல்லேலூயா. அந்த காலத்திலே சொல்லிட்டாங்க, முதியோர் சொல் அப்படின்னு சொன்னாங்களா? முதியோர் சொல் அமிர்தம், அது வாழ வைக்கும். ஹல்லேலூயா. ஆமாம். அப்போ போதகர் சொல்லும் கர்த்தர். நான் சும்மா வந்து பேசலைங்க. சில மணி நேரங்கள் தேவ சமூகத்தில் என்ன பண்ணியிருக்கிறேன் நான்? காத்திருக்கு, ஜெபம் பண்ணி. இந்த வார்த்தையெல்லாம் நான் வாங்கிட்டு வரல. என்னிலிருந்து நீங்கள் என்ன பண்ணணும்? உங்கள் வார்த்தை வெளியே வரணும், அதுவாக ஃப்ளோவாக வரணும். குறிப்பெடுத்துக்கிட்டு என்ன பண்ண மாட்டேன் நான்? போக மாட்டேன். ஆண்டவரே, நீங்கள் ஜனங்களோட என்ன பண்ணணும்? பேசணும். நீங்கள் ஜனங்களோடு பேசணும் அப்படின்னு தேவ சமூகத்தில் காத்திருந்து நான் சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், நான் சுயத்தில் பேசுவேனா? வேதம் சொல்லுகிறது, உங்களில் அதிக ஆக்கினை அடைவோம் என்று அறிந்து உங்களில் என்ன ஆகக்கூடாது அநேக. நான் அதுக்கெல்லாம் ரொம்ப பயப்படுறேன், ரொம்ப பயப்படுறேன். அதனால் சுயத்திலெல்லாம் என்ன பண்ணுறதில்ல, பேசுறதில்ல. அப்படியே ஒரு சில வார்த்தை வந்தப்போலாம் உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டிருக்கிறேன். சபையிலேயே பகிரங்கமாக என்ன செஞ்சுருக்கிறேன் நான்? மன்னிப்பு கேட்டிருக்கிறேன். ஆகவே வார்த்தை உங்களுக்கு வந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்க? திரும்புங்க, திரும்புங்க, வார்த்தைக்கு நேராய் திரும்புங்க. கர்த்தர் உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி ஆமென் பலப்படுத்தி நிலைநிறுத்துவார். ஆண்டவருடைய சமூகத்தை நாம் ஒப்பு கொடுப்போம். எல்லாரும் எழுந்து நிற்போம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் உணர்வுள்ளவர்களாக இந்த இடத்தை விட்டு கடந்து செல்ல தேவன் எங்களுக்கு உதவி செய்வீராக. உணர்வுள்ளவர்களாய் கடந்து செல்ல கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக, உதவி செய்வீராக. தகப்பனே, தகப்பனே, தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்பொழுதும் கூட ஆண்டவரே, பஸ்காவின் மறுரூபமான ஆண்டவரே திருப்பந்தியை நாங்கள் ஆசரிக்கும்படி உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். ஆமென். பஸ்காவின் மறுரூபமான ஆண்டவரே உடன்படிக்கையை, ஆண்டவரே திருவிருந்தை நாங்கள் ஆசரிக்கும்படி உம்முடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறோம். அன்னைக்கு பஸ்கா ஆட்டுக்குட்டியினுடைய ரத்தம் ஆண்டவரே எல்லா கொள்ளை நோய்க்கும் தப்புவித்தது ஆண்டவரே.